வணக்கம் ஒன்பது அமரர் வீரவாகு சிவசுப்பிரமணியம் அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு மாதகளில் வசிக்கும் அவரது அண்ணா திரு வீரவாகு பவளகாந்தராஜா அவரது மச்சாள் திருமதி சந்திரலேகா பவளகாந்தராஜா அவர்கள் சுவிஸ் நூறு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை சாலவே செய்யவே மண் விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற ஊமை நினைத்து கண்ணீர் விட்டு கரையிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக் கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிரவகம் மாதகல் கிளை நன்றி மாதகல் மீடியா வலைவளத் தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது சேனலை அனைத்து அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள் மற்றும்ணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள முன்புகளில்